ஹலோ, வணக்கம் விவாஸ். Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டன்சத்திரம் டு காமலாபுரம் செல்லக்கூடிய புதிய தேசிய நெடுஞ்சாலை பணிகள் சிறப்பாக நிறைவடைய தருணத்தில் உள்ளது. பார்த்திங்கன்னா அதில் ஒரு தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 அடி வரும் 50 சென்ட்டுக்கு. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 சென்ட் ஒன்று இருக்குது. ஒரே இடம்தான், 1 ஏக்கர் 10 சென்டில் ரெண்டாக பிரித்து வாங்கியிருக்காங்க. 60 ஒன்று 50 ஒன்று. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்டு வந்து 3,25,000 ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கிறலான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ரேட்டு, அதாவது இந்த ரோடு ஆரம்பத்தில் லேண்டு வேல்யூ கம்மியாக இருந்துச்சு. இன்றைக்கி ப்ராசஸ் ஆக ஆக 2019லேருந்து இது வரைக்கும் 19ல் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கினது இன்றைக்கி 3,25,000 ரூபாய்க்கு வந்திருக்கு. அதே போல் இன்னும் 4-5 வருஷம் கழிச்சிட்டு பார்த்தோம்னாக்க சென்டு 7 லட்சம் 8 லட்சம் அப்படி போயிடும். அடுத்து சதுரடி கணக்கு வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இடம் வேணுன்றவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே இந்த இடத்த புக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்தெல்லாம் இந்த ஃபோர்வே ட்ராக்கில் வந்து இடம் வாங்கிறது கொஞ்சம் கடினம். நல்ல ஒரு சிறப்பான இடம். லேண்டு வந்து நல்லா ஒரே செவ்வக வடிவில் இருக்குது. தார் ரோடு பேஸ் கிட்டத்தட்ட ஒரு 50 அடிக்கு 300 அடி இருக்குது. 60 அடிக்கும் 300 அடி தார் ரோடு பேஸ் இருக்குது. இந்த மாதிரி தார் ரோடு பேஸு எங்கேயும் கிடைக்காது. நல்ல ஒரு சிறப்பான இடம். வண்டி வாசிலாம் ப்ராசஸ் ஆயிடுச்சு. தொடர்ந்து இன்னும் ஒரு 4 மாதம் 3 மாதத்தில் இந்த ரோடு ப்ராசஸ்க்கு வந்துடும். அதுக்குள்ளே நீங்கள் இந்த இடத்துக்கெல்லாம் புக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சொல்கிற விலையை கரெக்டாக மென்ஷன் பண்ணி பார்த்து வாங்கிங்க. விலையை பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். அதாவது நம்ம திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இது. ஒட்டன்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு 15-16க்குள்ளே இருக்கும். செம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இடம் வந்து நல்ல சிறப்பான இடம். ரோட்டுக்கு மேற்கு பக்கம் இருக்குது. கிழக்கு பார்த்த இடம். நல்லா நிறையா பேர் கேட்குறாங்க, எனக்கு கிழக்கு பார்த்த இடம் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி ஒரு இடம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு.
வாங்க, நிறைய உங்களுக்கு இது போன்ற இடங்கள்லாம் நமக்கு இந்த இடத்துகளில் இந்த ரோட்டு வழியில் கிடைக்கும். நான் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன்.